காரைக்குடியில் இருக்கிற பள்ளத்தூருங்கிற குக்கிராமத்தில் ஒரு சிறிய நாடக சபால 12 வயசுல நடிக்க ஆரம்பிச்சவங்க தான் நடிகை மனோரமா. 1958 சினிமாவில் இவங்க என்ட்ரி ஆகுறாங்க. 2015 வரைக்கும் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க இந்த மனோரமா ஆச்சி. இவங்க வாழ்க்கையில பல சுவாரஸ்யமான தகவல்களும் உருக்கமான தருணங்களும் நிறையாவே இருக்கு. வாங்க பார்க்கலாம். மனோரமாவுக்கு தஞ்சாவூர் பக்கம்தான் பூர்வீகம். இவங்களோட இயற்பெயர் கோபி சந்தா. இவங்களோட அம்மா ராமாமிர்தம், அப்பா காசி. இவங்க கை குழந்தையா இருக்கும் பொழுதே இவங்க அப்பா இவங்க அம்மாவோட தங்கையை இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது சம்பந்தமா இவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டையில அவங்க பிரியிறாங்க. தன்னுடைய கணவனை பிரிந்த ராமாமிர்தம் கை குழந்தையான கோபி சந்தாவை தூக்கிட்டு அவங்க காரைக்குடி பக்கத்துல இருக்கிற பள்ளத்தூர்ல வந்து செட்டில் ஆகுறாங்க. அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில வறுமை விளையாடுது. வீட்டுக்கு பக்கத்திலேயே டிஃபன் கடை, ஸ்நாக்ஸ் கடை அந்த மாதிரி போட்டு முறுக்கு வித்து, இட்லி வித்து மகள் கோபிசந்தாவை இவங்க வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ராமாமிர்தத்துக்கு உடல்நிலை பாதிக்கப்படுது. தன்னுடைய குழந்தை கோபிசந்தாவை பள்ளிக்கு அனுப்ப முடியாத சூழ்நிலை. தன்னுடைய அம்மாவையும் பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோபிசந்தா தியேட்டர்ல முறுக்கு விற்க போறாங்க. அப்படி அவங்க தியேட்டர்ல முறுக்கு விற்கும் போது அந்த தியேட்டர்ல பாடுற பாடல்களை அவங்க தொடர்ந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த பாடல்களை இவங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சில நேரங்களில் தியேட்டருக்கு வெளியில கதவுக்கு பக்கத்துல உட்கார்ந்து அந்த பாடல்களை காது கொடுத்து அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. முறுக்கு விற்கிறதையே மறந்துடுவாங்க. ஒரு நாள் அவங்க அந்த மாதிரி பாடல்களை கேட்டுட்டு இருந்த மும்மரத்துல முறுக்க மறந்துட்டாங்க. அங்க இருந்த ஒரு மாடு அந்த முறுக்கையெல்லாம் சாப்பிட்டுருச்சு. அதுக்காக அவங்க அம்மாட்ட அவங்க பயங்கரமா அடியெல்லாம் வாங்கியிருக்காங்க. இப்படி பாடல்கள் மேல இருந்த ஆர்வம் அவங்களுக்கு நடிப்பு பக்கமா திரும்புது. இப்படித்தான் 12 வயசுல நாடகங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல கோபிசந்தா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க நாடகங்கள்ல பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு செல்லமா அழைக்கப்பட்டாங்க. 12 வயதுல இருந்து சிறு சிறு வேடங்கள்ல நாடகங்களை நடிச்சிட்டு இருந்த கோபிச்சந்தா பிற்காலத்துல முக்கியமான கதாபாத்திரங்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நாடகத்தில் இருந்த இயக்குனர் திருவேங்கடம் அவர்கள் அவங்களுக்கு மனோரமா அப்படின்னு பெயர் வச்சாங்க. அதற்கு பிறகு முக்கியமான நாடக கம்பெனியில இருந்தெல்லாம் அவங்களுக்கு அழைப்பு வந்துச்சு. பல கதாபாத்திரங்கள்ல தொடர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. நாடகங்களை பிரபலமானாங்க. குறிப்பா சொல்லணும்னா கோவையில நடக்க வேண்டிய ஒரு நாடகத்துக்கு திருச்சியிலிருந்து அவங்க கிளம்புனாங்க. திருச்சி ரயில் நிலையத்துல அந்த நாடகத்துக்கான ஸ்கிரிப்ட் அவங்க கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க பேச வேண்டிய வசனம் மட்டுமே 100 பக்கத்துக்கு இருந்துச்சு. திருச்சியில ரயில் ஏறின மனோரமா அந்த ஸ்கிரிப்டை படிக்க ஆரம்பிச்சாங்க. கோயம்புத்தூர் போய் இறங்கும் போது அந்த 100 பக்க வசனத்தையும் அவங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாங்க. அங்க இருந்தவங்களுக்கு அது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த நாடகம் மிகப்பெரிய அளவுல வெற்றியும் பெற்றுச்சு. இப்படி நாடகங்களை தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்த மனோரமாவுக்கு சினிமா வாய்ப்புகளும் வர ஆரம்பிச்சது. முதல் முறையா அவங்களுக்கு சிங்கள படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல கதாநாயகி தோழியா அவங்க நடிச்சாங்க. அதற்கு பிறகு தமிழ் சினிமால கதாநாயகியாக நடிக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. அதற்கான முயற்சிகளும் பண்ணாங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அந்த காலகட்டத்தில் தான் 1958 கவிஞர் கண்ணதாசன் எடுக்க இருந்த மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்தில் நடிக்கிறதுக்காக மனோரமாவை அணுகுனார். ஆனால் அந்த படத்தில் நீங்கள் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் தான் பண்ணணும் அப்படின்னு கண்ணதாசன் கேட்டார். மனோரமாவுக்கு ரொம்பவே தயக்கம் இருந்துச்சு. நான் கதாநாயகன் நடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிற நான் எப்படி காமெடி கதாபாத்திரம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு காமெடி வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதற்கு கண்ணதாசன், நீ கதாநாயகியா நடித்தா ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் நீ சினிமாவில் இருக்க முடியும். ஆனால் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்தா பல ஆண்டுகள் தொடர்ந்து இங்கே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தேதிக்கு தமிழ் சினிமாவில் காமெடி பெண் கதாபாத்திரங்கள் ரொம்பவே குறைவாக இருந்தாங்க, இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதனால் கண்ணதாசன் என்ன சொன்னார்னா, நீ மட்டும் காமெடி கதாபாத்திரம் பண்ணணுன்னா அது உனக்கு நல்லாவும் வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, தயவு செய்து பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. கண்ணதாசன் கொடுத்த நம்பிக்கையில் மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற அந்த படத்தில் முதல் முதலாக காமெடி கதாபாத்திரத்தில் மனோரமா நடிக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு, சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்படி மாலையிட்ட மங்கை படத்தின் மூலமாக முதல் முதலாக ஒரு காமெடி கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்தாங்க மனோரமா. அதற்கு பிறகு அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. 1963 கொஞ்சும் குமரி அப்படிங்கிற படத்தில் கதாநாயகி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. அந்த படத்தில் அவங்க கதாநாயகியாக சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. ஆனாலும் மனோரமாவுக்கு காமெடி கதாபாத்திரங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. அவங்க அதை கைவிடவே இல்லை, காமெடி கதாபாத்திரங்களில் கலக்க ஆரம்பித்தாங்க. 1960களில் அப்போ பிஸியாக இருந்த தங்கவேலு மாதிரியான நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து காமெடியில் கலக்குனாங்க மனோரமா. அதற்கு பிறகும் 1970களில் சுருளிராஜன், வெண்ணிறாடை மூர்த்தி போன்ற நடிகர்களுடன் நடித்தாங்க. 80களில் கவுண்டமணி, செந்தில் இவங்க கூட சேர்ந்து ஒரு கலக்கு கலக்குனாங்க. இப்படி தொடர்ந்து காமெடி மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடித்து தமிழ் ரசிகர்களோட மனசில் இவங்க இடம் பிடிச்சாங்க. இப்படி சினிமாவில் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க மனோரமா. 1964 இவங்க கூட நாடகத்தில் இணைந்து பணியாற்றின ராமநாதன் அப்படிங்கிறவரை இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகன் பிறந்த 15வது நாளில் தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக வெளியூர் சென்றிருந்த இவருடைய கணவர் வீட்டுக்கு வந்தார். அவர் வர்ற வழியில அவர் பார்த்த ஜோசிகாரர், இந்த பையனால உங்க உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்த மனோரமாவின் கணவர், இந்த குழந்தையை வேற யாராவது கொடுத்துடலாம், இதனால என்னோட உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னார். இதை ஏற்க மறுத்த மனோரமா தன்னுடைய குழந்தையை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து அவங்க வெளியேறினாங்க. இப்படி தன் குழந்தையுடன் வெளியேறின மனோரமா மறுமணம் கூட செய்து கொள்ளாமல் தன்னுடைய முழு வாழ்க்கையும் தன்னுடைய மகனுக்காகவே அர்ப்பணித்தார். குழந்தை பருவத்தில் தன்னுடைய தந்தையால் கைவிடப்பட்ட மனோரமா பின்பு தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவராலும் கைவிடப்பட்டிருக்கிறார். இப்படி சொந்த வாழ்க்கையில பல ஏமாற்றங்களும் துரோகங்களும் இருந்தாலும் கூட அவங்க சினிமாவில் தொடர்ந்து காமெடி பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அவர் கணவரை பற்றி சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை சொல்லணும். சின்ன தம்பி அப்படிங்கிற படத்திலோட கிளைமாக்ஸ் எடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த கிளைமாக்ஸில் அவங்களுக்கு பூவும் பொட்டும் வச்சு அதை கலைக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருந்துச்சு. ரொம்ப உணர்ச்சி பூர்வமான காட்சி அது. அந்த காட்சியில் மனோரமா வழக்கத்தை விட ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப சோகமாகவும் இருந்தாங்க. அதை பார்த்து அங்கே இருந்தவங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டும்போது, என்னமோ தெரியல, எனக்கு மனசே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த காட்சியில் மனோரமா நடிச்சிட்டு இருந்த அதே நேரத்தில் சென்னையில் ராயப்பேட்டையில் வசிச்சுட்டு இருந்த அவங்களுடைய கணவர் இறந்திருக்கார். இந்த தகவலை கேள்விப்பட்ட மனோரமா உடனடியாக ராயப்பேட்டைக்கு வந்து தன்னுடைய கணவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனை வைத்து அவருடைய உடலுக்கு கொல்லி போடவும் ஏற்பாடு பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரைக்குடியில் தான் மனோரமாவோட சிறு வயது காலம் கழிந்தது. அந்த காலகட்டத்தில் அவங்க அங்கிருந்த செட்டியார் வீடுகளில் வீட்டு வேலை பார்ப்பதற்காக போனாங்க.
அப்படி அவங்க கூட பழகுனதுனால அவங்களுடைய செட்டிநாட்டு பேச்சு வழக்கு அவங்களுக்கு ஒட்டிக்கிச்சு. அதனால் அவங்க பிற்காலத்தில் சினிமாவில் நடிக்க வரும்போது மனோரமா ஆட்சி அப்படிங்கிற பேரும் அவங்களுக்கு வந்துச்சு.
கண்ணம்மா.
மனோரமா சினிமாவில் நடிச்சுட்டு ரொம்ப பிஸியாக இருந்தாலும் கூட அவங்க கடந்து வந்த வாழ்க்கையை அவங்க மறக்கவே இல்லை. வெளிப்புற படப்பிடிப்புகளுக்கு போனால் அந்த ஏரியாவில் இருக்கிற காடு கழனிக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற கொடிகளில் இருக்கிற கீரை செடி இதெல்லாம் அவங்க பறிச்சுட்டு வந்து அதையே அங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்க கையால் சமைச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் யாருமே செய்யாத ஒரு சாதனையை மனோரமா செஞ்சுருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்நாளில் அரை நூற்றாண்டுகள் நடித்த மனோரமா 1000 படங்களுக்கு மேலே நடித்த சாதனை பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய அந்த சாதனை கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கு. இப்படி இவங்க பல கதாபாத்திரங்களை நடிச்சிருந்தாலும் கூட தில்லானா மோகனாம்பால ஜில் ஜில் ரமாமணி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை யாருமே மறந்திருக்க முடியாது. அந்த படத்தில் சிவாஜி, பத்மினி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலும் கூட மனோரமாவோட கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலும் மறக்கப்படாமல் நினைவில் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதற்கு காரணம் அந்த படத்தில் அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் தான்.
அவசரப்படாதீங்க ராசா இல்ல, திடீர்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. அந்த மோகன் அங்க இருக்காங்களே, அவங்க நல்லவங்க.
பி வாசு இயக்கத்தில் சத்யராஜ் நடித்த படம் நடிகன். இந்த நடிகன் படத்தில் சத்யராஜ ஒரு வயதான பெண்மணியான மனோரமா காதலிக்கணும். இந்த கதாபாத்திரம் பார்வையாளர்களோட முகம் சுளிக்க வைக்கிற அபாயம் இருந்துச்சு. ஆனால் மனோரமா நடித்ததுனால ரொம்ப கவனமாக இந்த கதாபாத்திரத்தை கையாண்டிருப்பாங்க. அதை பார்க்கும் பொழுது எந்த விதமான ஆபாசமும் இன்றி நகைச்சுவை மட்டுமே மேலோங்கி இருக்கும். இது மனோரமா நடித்ததுனால மட்டும்தான் சாத்தியமாச்சு அப்படின்னு அந்த படத்தோட இயக்குனரே சொல்லியிருக்கார்.
மாஸ்டர், நான் சொல்லல பியூட்டி பார்லர்ல இருந்து வருவாங்கன்னு, அவங்க தான் இவங்க.
காமெடி நடிகையாக இருந்தாலும் கூட நடிப்பில் இவங்க ஒரு பெண் சிவாஜி அப்படின்னு எல்லாராலும் பாராட்டப்பட்டவங்க தான் மனோரமா. அதை நிரூபிக்கிற மாதிரி ஏபி நாகராஜன் இயக்குன கண்காட்சி அப்படிங்கிற படத்தில் சிவாஜியை போலவே 9 கதாபாத்திரத்தில் நடித்து கலக்கியிருப்பாங்க. இந்த படத்தில் நடிக்க ஆரம்பிக்கும் போது என்னால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு மனோரமா ரொம்பவே தயங்கினாங்க. ஆனால் ஏபி நாகராஜன் நீ பண்ணலைன்னா வேற யாராலும் பண்ண முடியாது, உன்னால் நிச்சயம் முடியும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தாரு. அவர் நம்பிக்கையை பொய்யாக்காம மிக சிறப்பாகவே நடித்து கொடுத்துருப்பாங்க மனோரமா. நடிப்புன்னு வந்துட்டா மனோரமாவை யாருமே மிஞ்ச முடியாது. மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது கட்டுவரியின் பாம்பு அவங்கள கடிச்சிருச்சு. இன்னொரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது குதிரையிலிருந்து கீழே விழுந்து அவங்களுக்கு பெரிய காயம் ஒன்றாயிடுச்சு. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த விபத்துக்கு பிறகு ஓரிரு நாள்லேயே திரும்ப நடிக்க வந்து எல்லாரையும் அசத்தி இருக்கிறாங்க மனோரமா. அது மட்டும் இல்லாமல் பாலச்சந்தர் இயக்குன உன்னால் முடியும் தம்பி அப்படிங்கிற படத்தில் அவங்க ஒரு பார்ப்பன பெண்ணாக நடிக்கணும். அப்போ பாலச்சந்தர் இது வரைக்கும் நீ நடித்த எந்த படத்தோட சாயலும் இல்லாமல் படத்தில் நான் பார்க்கும்போது மனோரமாவே தெரியாத அளவுக்கு நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பெரிய சவாலாக எடுத்துக்கிட்டு அங்கயற்கண்ணி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் மனோரமா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் முழுக்க அது வரைக்கும் நாம் பார்த்த மனோரமாவை எங்கேயுமே பார்க்க முடியாது. அங்கையர் கன்னியாகவே அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பாங்க மனோரமா. மனோரமா வெறும் நடிப்பில் மட்டும் இல்லைங்க, அவங்க ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி பாட்டு தான் அவங்களுக்கு உயிர். அதனால் சினிமாவிலேயே அவங்க நிறையா பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. வா வாத்தியார ஊட்டாண்ட அப்படிங்கிற அந்த பாட்டை நம்ம மறக்க முடியாது. எல்லாரும் நல்லாவே பாட்டு பாடலாம், ஆனால் அவங்க சென்னை பாஷையிலேயே முழு பாட்டையும் பாடியிருப்பாங்க. அந்த காலத்தில் MS Viswanathan தொடங்கி இப்போ AR Rahman வரைக்கும் அவங்க இசையில் மனோரமா பாடியிருக்கிறாங்க. இவங்க பாடின எல்லா பாடலுமே பயங்கர ஹிட். மனோரமா அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 1000 படங்களுக்கு மேலே நடித்து கின்னஸ் புத்தகத்திலேயே இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த சாதனையெல்லாம் தாண்டி இன்னொரு சாதனையும் மனோரமா செஞ்சிருக்காங்க. 5 முதல்வர்களுடன் சேர்ந்து இணைந்து இவங்க நடிச்சிருக்காங்க. 5 முதல்வர் யாரு? ஜெயலலிதா, MGR, NT Ramarao. சரி, இன்னும் மற்ற 2 பேர் யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா கூட நாடகங்கள்லையும் கருணாநிதி கூட நாடகங்கள்லையும் அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க மனோரமா. இது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். பத்மஸ்ரீ, கலைமாமணி விருதுகள் வாங்கின மனோரமா 1988 புதிய பாதை படத்தில் நடித்ததுக்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருது வாங்கியிருக்காங்க. 1958 தன்னுடைய முதல் படத்தில் காமெடி கதாபாத்திரமாக அறிமுகமானவங்க மனோரமா. அதற்கு முன்பு வரைக்கும் தமிழ் சினிமாவில் பெண் காமெடி நடிகர்கள் அப்படின்னு யாரும் இருந்ததில்லை. மனோரமா 57 ஆண்டுகள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் காமெடி கதாபாத்திரங்களை நடித்து கோலேச்சினாங்க. இப்போ 2015 மனோரமா இறந்த பிறகும் அவருடைய அந்த இடம் இன்னுமே காலியாக தான் இருக்குது. அவருடைய இடத்தை நிரப்ப இன்னும் யாருமே வரலைன்னு தான் சொல்லணும். இள வயதில் வறுமை, கணவரால் கைவிடப்பட்ட பின் ஏற்பட்ட தனிமை, இப்படி சொந்த வாழ்க்கையில் பல சோகங்கள் இருந்தாலும் சினிமாவில் நம்ம எல்லாம் சிரிக்க வச்சுட்டே இருந்தவங்க தான் மனோரமா. உங்களுக்கு மனோரமாவை காமெடி நடிகையாக பிடிக்குமா, இல்லை கேரக்டர் ஆர்டிஸ்டாக பிடிக்குமா, இல்லை ஒரு பாடகியாக பிடிக்குமா? கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.